modi சொல்லிவிட்டார் இனி ராமராஜ்யம் என்று. சரி, நானும் காலையில எழுந்து நேரா அம்மா கிட்ட இருந்து பைய வாங்கிட்டு ரேஷன் கடைக்கு போனேன். ரேஷன் கடைக்கு போய் இனிமேல எல்லாமே ஃப்ரீயா கொடுப்பாங்க போல இருக்கு அப்படின்னு பார்த்தா ரேஷன் கடையில காசு கேட்கறான். ஐயோ, என்னடா இது, modi ராமராஜ்யம்னு சொன்னாரு. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். modi சொல்லிவிட்டார் இனி ராமராஜ்யம் என்று. சரி, நானும் காலையில எழுந்து நேரா அம்மா கிட்ட இருந்து பைய வாங்கிட்டு ரேஷன் கடைக்கு போனேன். ரேஷன் கடைக்கு போய் இனிமேல எல்லாமே ஃப்ரீயா கொடுப்பாங்க போல இருக்கு அப்படின்னு பார்த்தா ரேஷன் கடையில காசு கேட்கறான். ஐயோ, என்னடா இது, modi ராமராஜ்யம்னு சொன்னாரு, ஓ இப்படித்தானா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நடந்து வரும்போது ராமனுங்கிற பேர்ல இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் வராரு. ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்காரு. பெரிய படிப்பு படிச்சிருக்கு, எம்பிஏ எல்லாம் முடிச்சுட்டாரு. முடிச்ச பிறகு அவர் வேலை தேடிட்டே இருந்தார் ரொம்ப வருஷமா. இப்ப நான் வர்ற வழியில அவரை பார்த்தேன். பார்த்துட்டு, என்ன ராம், modi தான் ராமராஜ்யம்னு சொல்லிட்டார் இல்லையா, வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு ஒரு பெரிய கெட்ட வார்த்தை பேசிட்டு போயிட்டான். என்ன ஆமா, ஒரு பெரிய கெட்ட வார்த்தை, அதை நான் சொல்ல விரும்பல, பெருசா ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டு அவன் போயிட்டான். அதுக்கு பிறகு நான் பார்க்கிறேன், சரி சரி எல்லாம் முடிஞ்சது, நீ இப்போ அலுவலகத்துக்கு போகணும், பெட்ரோல் இல்லை, சரி பெட்ரோல் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு பெட்ரோல் போறேன். பெட்ரோல் எடுக்க போனா விலை அப்படியே தான் இருக்கு, எந்த குறையவும் இல்லை. ஐயோ, இப்ப ராமராஜ்யம்னா இப்படித்தானா, இப்ப எதுவும் மாற்றம் எல்லாம் எதுவும் இல்லையா, இருக்கிற மாதிரி தான் இருக்குமா? சரி, நம்ம இந்த பேசுறதுக்காக சில தகவல்களை எடுக்கணும் இல்லையா, அதுக்காக நான் பார்க்கிறேன் வந்து சரி ஏதாவது தகவல் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இந்தியாவுக்கு ஐம்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் கடன். கடந்த பத்து வருடத்துல modi நூத்தி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடனாக வாங்கியிருக்கிறார். சரி, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எந்த மாற்றமும் இந்தியாவில் நிகழவில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அன்றைக்கு ராமர் கோயில்ல சிலை திறப்பு விழா அன்றைக்கு ஒரு திட்டத்தை modi அறிவித்தார் அல்லவா? அது என்ன அப்படின்னா, இனிமேலா ஏழைகள் யாருமே மின்சார கட்டணம் பெரிய அளவில் கட்டி அவதிப்படக்கூடாது என்பதற்காக கூரைக்கு மேல எல்லா வீடுகள்லையும் சோலார் பொருத்தி விட்டு அதுல இருந்து கரண்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு திட்டம், நூறு கோடி பேருக்கு திட்டத்தை நாங்கள் அறிவிக்க போகிறோம் அப்படின்னு, இதுதான் ராமராஜ்யத்தினுடைய துவக்கம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சார். அது என்னடா திட்டம் அப்படின்னு நம்ம போய் பார்த்தா அது பல வருஷங்களுக்கு முன்னாடி அந்த திட்டம் இருக்கு, புதுசெல்லாம் கிடையாது. அது வழக்கமா சுதந்திர தினத்திற்கு வந்து modi வடை சுடுவார் இல்லையா, அதுல ஒண்ணு அப்படின்னு தான் இந்திய மக்கள் நினைத்து விட்டார்கள். சரி, இப்போ ராமர் கோயில் சிலை நிறுவக்கூடிய நிகழ்வெல்லாம் நடந்து முடிஞ்சு modi வராரு. வந்தா ஆர் எஸ் எஸ் உடைய மோகன் பாகவத் ஓடி போய் modi சொல்றாரு, எப்பா நம்ம செஞ்சதெல்லாம் எதுவுமே பயன் இல்லை, நம்ம செஞ்சதெல்லாம் நாடகம், நம்ம செஞ்சதெல்லாம் மீண்டும் அரசியல் அதிகாரத்திற்கு வர்றதுக்கான ஒரு திட்டம், இதனால எவனும் நமக்கு ஓட்டு போட போறதில்லை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலை modi க்கு சொல்லியிருக்கிறாரு. நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். modi என்ன சொன்னாரு? நாங்க அன்றைக்கு ராமர் கோயில் சிலை திறப்பு விழா நடத்தும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் அன்னைக்கு ஈவினிங் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல பாஜக காரர்கள், அதாவது பாஜக ஆதரவு ஆட்கள், பாஜக கட்சியில இருக்கக்கூடிய ஆட்களுடைய வீடுகள்ல கூட அதை யாரும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. வட இந்தியாவுல ஒரு சில இடங்கள்ல அது நடந்திருக்கு, உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் சில இடங்கள் நடந்திருக்கு, அதுக்கு என்ன காரணங்கிறது தெரியும். ஆனா தென்னிந்தியாவில், குறிப்பாக இந்தியாவுடைய பெரும்பாலான பகுதிகளில் பாஜக ஆதரவு ஆட்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலேயே modi சொன்னதை செய்யவில்லை என்பதுதான் உண்மை. இதுல நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, modi ஒவ்வொரு தேர்தலின் போதும் modi யும் ஆர் எஸ் எஸ் ஒரு திட்டத்தை கொண்டு வருவார்கள். அதாவது ஒன்று என்ன, ரெண்டாயிரத்தி பதினான்குல குஜராத் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு போலி பொய்யை உருவாக்கி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள். அதை மக்கள் நம்பினார்கள். இரண்டாவது எப்படி வந்தார்கள்? புல்வாமா தாக்குதல், நம்முடைய இராணுவ வீரர்களுடைய தியாகத்தை வாக்கு வங்கியாக பயன்படுத்தி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். இப்போது அயோத்தி ராமர் கோயில் என்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் சொல்லி இருக்கிறது, இந்த திட்டம் இந்திய மக்களிடம் எடுபடவில்லை, அவர்கள் கும்பிடக்கூடிய ராமன் வேறு, இவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ராமன் வேறு என்பதை இந்திய மக்கள் நன்கு புரிந்து கொண்டார்கள். இன்னொன்றும் இந்து மக் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, ஒரு பெரிய வருத்தத்தோட கேட்கிறாங்க, என்ன அப்படின்னா, எங்கள் கடவுளாக இருக்கக்கூடிய ராமனை எங்கள் கைகளிலிருந்து ஆர் எஸ் எஸ் modi யும் பிடுங்கி விட்டது, அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக பிடுங்கி விட்டது, அதை எப்படி அனுமதிக்கலாம் அப்படிங்கிற ஆதங்கத்துல வருத்தத்துல இந்திய மக்கள் இருப்பதாக ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இந்து மக்கள் வழிபடக்கூடிய ராமன் modi யை அகற்றுவார், modi ஆட்சியை அகற்றுவார், ஆர் எஸ் எஸ்க்கு குட்பை சொல்வார் என்பதை இந்த ரிப்போர்ட் உறுதி செய்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.